Happy birthday to Rahul ji. Happy birthday to Rahul ji.
அம்மா, அம்மா, அம்மா கொடுங்க.
நீங்க
ம், தலைவர் தான்.
கையில விட்டுருவாங்க. கையில
கை போட்டா சில பேர் சில பேர் அசிங்கம் இருப்பாங்க தலைவா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சில பேர் அசிங்கம் இருப்பாங்க. சூப்பர் கேக்கு தலைவா.
நீ சொல்றப்பா.
இல்லை, நான் வேற ஆள்.
போட்டோவும் சேர்த்து எடுங்க.
நீ பாரு, சாப்பிட்டு நான் இருபது நாள் இந்த வயசு தான் இதான் சரி தலைவர். அது சாப்பிடு.
எடு.
ம், ஏன் இல்லையாப்பா? ம், சரவணா வாங்க பாருங்க. வாங்க. என்ன பாருங்க.
ஆ, ஏன் ஏன் எடுக்கலன்னு தெரியுது எனக்கு.
ஆ.
எடுங்க, தெரியும்.
கேட்டுப்பா. ஆ. ம்.
வாய் மூடுங்க. டேவிட் கொடுங்க.
சென்னையில்.
ஓகே. ஆ. இன்றைக்கு இருங்க.
நான் எடுக்கிறேன்.
போட்டோவும் எடுத்துங்கப்பா. இன்றைக்கு எங்களுடைய அருமைமிகு தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் சேவாதளத்தின் சார்பாக இன்றைக்கு சென்னை சத்தியமூர்த்தி பவனிலே அவருடைய பிறந்த நாளை இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் சேவாதளம் அருமையாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. அதன் வாயிலாக இன்றைக்கு இன்- செ- சென்னை ஆ, தமிழ்நாடு காங்கிரஸ் சேவாதளத்தின் நம்ம தலைமை அ- அலுவலகமாக சத்தியமூர்த்தி பவனிலே இன்றைக்கு இப்போது எங்களுடைய அன்புமிகு தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களை போற்றும் வகையிலே அவர் பல்லாண்டு வாழ வேண்டும் என்ற காரணத்தினால் இன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் சேவாதளத்தின் அலுவலகத்திலே அவருக்கு அஹ், கேக்குகளை வெற்றி இனிப்புகளை வழங்கி நலத்திட்ட உதவிகளை வழங்கி இன்னைக்கு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் ராகுல் காந்தி.
இந்த
ம்.